ம், நீ வைக்கிறதுலே சாம்பார் ஒன்று தான் வாயில வைக்கிற மாதிரி இருக்கு, அதுக்கு தான் வைக்க சொன்னேன்.
என்ன முழங்கிட்டு இருக்கிறீங்க?
இல்ல, முட்டை குழம்பெல்லாம் மனுஷங்க சாப்பிடுற மாதிரி நீ வைப்பியா? பேசுறதுல சாம்பாரே வச்சுறேன்.
ஏன் நாங்களும் முட்டை குழம்பு நல்லா வைக்க மாட்டோமா? இந்த கையால் நீங்க திங்கலையா? நல்லா செஞ்சு வைப்பேன், வக்கனையா திம்பிங்க. தின்னுட்டு தின்னுட்டு நல்லா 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 இல்லைன்னு குறை சொல்லிட்டு தெரிவிங்க. உங்களுக்கெல்லாம் என்னால சமைக்க முடியாது. உங்க அம்மா கூட்டிட்டு வந்து வைங்க, நான் போய் வேற வேலையை பாக்குறேன்.
இப்ப என்ன சொல்லிட்டு நீ இப்படி போற? ஏடி முப்பாத்தா, ஏன் நில்லுடி, என்ன அப்படியே போயிட்டே இருக்க?
போகாம நாங்க குழம்பு வச்சது உங்க தொண்டையில இறங்காதுன்ட்டீங்களே. உங்க அம்மாவையே வந்து வைக்க சொல்லுங்க, நான் போறேன்.
இல்ல முப்பாத்தா, எனக்கு உன்ற கையால சாம்பார் சாப்பிடணும் போல இருந்துச்சு, அதான் சொன்னேன். இதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிறியே?
ம், என்ற கையால சாம்பார். ஏன் முட்டை குழம்பு தின்ன ஆகாதாமா? உங்களுக்கு முட்டை குழம்பு வேண்டாம், அதுக்கு சாம்பார் வையி சனின வையின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
சனினா?
ஆமா, எனக்கு பிடிச்ச பத்து வருஷம் சனிய.